ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, விவிலியம் அறிவோம் என்கின்ற தலைப்பிலே விவிலியத்தை பற்றிய ஒரு பொதுவான முன்னுரையையும் விவிலியத்திற்கு உள்ளே என்ன நமக்கான படிப்பினைகள் இருக்கின்றன என்பதையும் நாம் இந்த விவிலிய வகுப்பிலே பார்க்க இருக்கிறோம். கண்டன்விளை புனித குழந்தை தெரசம்மாள் ஆலயத்தில் நடைபெறுகிற இந்த விவிலிய வகுப்பிற்கு திரளாய் வந்திருக்கிற இறை மக்கள் உங்களை மிகுந்த அன்போடு வரவேற்கிறேன். இந்த வகுப்புகளை ஏற்பாடு செய்து என்னை வரவேற்று இந்த வகுப்புகளை தொடர்ச்சியாக நடத்த வாய்ப்புகள் தந்திருக்கிற அன்பு தந்தை என் இனிய நண்பர் அருள் திரு மரிய வின்சென்ட் அவர்களுக்கு நெஞ்சம் நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உதவி தந்தை தாமஸ் அவர்களுக்கும் நெஞ்சம் நன்றி. நீங்கள் அனைவரும் தொடர்ச்சியாக இந்த விவிலிய வகுப்புக்கு வாருங்கள். வருகிற பொழுது கையில் நீங்கள் விவிலியமும் எழுதுவதற்கு ஒரு எழுதுகோலும் மற்றும் உதவி கருவிகளும் நீங்கள் கொண்டு வரும்படியாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக வருகிற பொழுது நீங்கள் இதில் நிறைந்த பயனை அடைய முடியும். நல்லது. முதலாவதாக இறை வார்த்தையை பற்றி ஒரு சில வசனங்களை நாம் விவிலியத்தில் பார்த்துவிட்டு அதன் பிறகு அதற்கு உள்ளே சென்று நாம் அதை பார்க்கலாம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்கள். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம். இந்த திருமுகத்தை வாசிக்கிற பொழுது இப்படித்தான் மொட்டையாக சொல்லுவோம். ஒரு காலத்தில் புனித சின்னப்பர் எழுதிய திருமுகம் என்று இது சொல்லப்பட்டது. ஆனால் ஆய்வுகளின்படி இது பவுலால் எழுதப்பட்டிருக்க முடியாது என்பது தெளிவான காரணத்தினால் இப்பொழுது நாம் இது எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் என்று மாத்திரமே நாம் சொல்லுவோம். அப்படியே அதை எடுத்துக்கொள்ளலாம். எபிரேயர் நான்கு பனிரெண்டு. விவிலியம் வைத்திருக்கிறவர்கள் இதை என்னோடு சேர்ந்து வாசியுங்கள். வாசிக்கலாம். கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது, எலும்பு மூட்டையும் மச்சையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவாய் இல்லை. அவருடைய கண்களுக்கு முன் அனைத்தும் மறைவின்றி வெளிப்படையாய் இருக்கின்றன. நாம் அவருக்கே கணக்கு கொடுக்க வேண்டும். கடவுளுடைய வார்த்தையை பற்றி இரண்டு வசனங்களில் மிக தெள்ள தெளிவாக இந்த பகுதி நமக்கு எடுத்து சொல்லித் தருகிறது. முதலாவதாக பாருங்கள், கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது. பல்லுயிர் கொண்ட ஒரு பூமியிலே நாம் வசிக்கிறோம். உயிரற்ற பொருட்களும் இங்கே இருக்கின்றன. மரங்கள், செடிகள், கொடிகள், விலங்குகள், பறவைகள், மனிதர்கள் என்று நிறைய பல்லுயிர்கள் இருக்கின்றன. தண்ணீரிலும் நிறைய உயிரினங்கள் இருக்கின்றன. அதை போலவே நம்முடைய கண்களுக்கு தெரியாத ஓருயிர் ஈருயிர் உயிரினங்கள் நிறைய இருக்கின்றன. ஆனால் ஆனாலும் உயிரற்ற பொருட்களும் ஜட பொருட்கள் என்று நாம் சொல்லுவோம். பாறை, கல், மண் இவற்றையெல்லாம் உயிரற்ற பொருட்கள் என்று சொல்லுவோம். ஆண்டவருடைய வார்த்தையை உயிருள்ள பொருளாக நமக்கு விவிலியம் கோடிட்டு காட்டுகிறது. ஏனென்றால் அதற்கு உயிர் இருக்கிறது என்று பைபிள் நமக்கு சொல்லித் தருகிறது. இது ஒரு மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு ஆழமான கருத்தாகும். ஒரு ஞானி இடத்திலே ஒருவன் போய், ஐயா, என் கையில் நான் ஒரு வண்ணத்து பூச்சியை பிடித்து வைத்திருக்கிறேன், இது உயிரோடு இருக்கிறதா இறந்து விட்டதா சொல்லுங்கள் என்று சொல்லி அவரிடத்திலே கேட்டார். அவர் சொன்னார், அது உன்னை பொறுத்தது என்று சொன்னார். ஏனென்றால் உயிரோடு இருக்கிறது என்று அவர் சொல்லுவாரே என்றால் கையை அமுக்கி அதை கொன்றுவிட அவன் திட்டம் தீட்டியிருந்தார். உயிர் இல்லை என்று சொல்லுவாரே என்றால் அதை பறக்க விட்டு அவரை ஏமாற்ற அவர் நினைத்தார். அவர் சொன்னார், அது உன் கையில் இருக்கிறதப்பா என்று அவர் சொன்னார். அப்படித்தான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு உயிர் இருக்கிறது. உயிர் இருக்கிறது என்பதனை நீங்கள் அமில சோதனை வைத்து அல்லது ஆய்வு சோதனை வைத்து அல்லது சிசிடிவி கேமரா வைத்து இல்லை என்றால் ஸ்கேன் டெஸ்ட் வைத்து பார்க்க முடியாது. அது உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் இந்த வார்த்தையோடு இடர்படுகிற, தொடர்பு கொள்ளுகிற, உறவு கொள்ளுகிற விதத்தில் தான் அதில் உயிர் இருக்கிறது. ஆகவே இது நமக்கும் இந்த வார்த்தைக்குமான அந்த உறவில் வெளிப்படுகிற ஓர் உண்மையான உறவு நிலை. அதைத்தான் கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது. உயிர் மட்டுமல்ல, ஆற்றல் வாய்ந்தது, வலிமை வாய்ந்தது, வல்ல செயல் செய்ய வல்லது. அது அதனுடைய பெருமையை சொல்லுகிறது. அடுத்து பார்க்கிறோம், இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. ஒரு திரைப்படத்துல ஒரு கோமாளி தன்னுடைய கை துப்பாக்கியை தவறுதலாக கீழே விட்டு விடுவான். அது எதிரியுடைய கையில் போய் மாட்டிக்கொள்ளும். எதிரி, என்னடா நாலடி கூட வளராத கோமாளி, சின்ன பையன், நீ என்ன மிரட்டிக்கிட்டு இருக்கிறியா, பாத்தியா உன் துப்பாக்கி இப்ப என்கிட்ட இருக்குது என்று சொல்லி இப்பொழுது உன்னை நான் சுட்டு கொன்று விடுவேன் அப்படின்னு சொல்லி டமார்னு சுடுவான். சுட்டா துப்பாக்கி கோமாளியை சுடாது, பின்னோக்கி அவனை சுட்டுரும். கோமாளி சொல்லுவான், கோமாளி துப்பாக்கி பின்னாலேயும் சுடுமில்ல அப்படிம்பான். அவனுக்கு ஒன்றுமே புரியாது, செத்து போய் விடுவான். ஆண்டவருடைய வார்த்தை இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. ஒரு பக்கம்தான் வெட்டும் இல்ல, அது பின்னாலேயும் வெட்டும். நாம கவனமாக இருத்தல் வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை அவ்வளவு வலிமை வாய்ந்தது.
ஒரு கிராமத்துல ஒரு பட்டிக்காட்டான் இருந்தான். அந்த ஊர்ல ஒரு அநியாயம் நடக்கிறது என்று அவனுக்கு தெரிந்தது. ஆகவே அவன் காலையிலேயே கிளம்பி அரசனுடைய மாளிகைக்கு போனான். அது பிரம்மாண்டமான மாளிகை. அவனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அரசரிடத்திலே போய் சொன்னான், அரசே, நீங்கள் இந்த நாட்டின் மன்னராக இருக்கிறீர்கள். அநியாயம் நடக்கிறது, அக்கிரமம் நடக்கிறது, கொடுமை நடக்கிறது, தீமை நடக்கிறது. நீங்கள் எப்படி பொறுத்து கொண்டிருக்கிறீர்கள் தெரியவில்லை என்று சொன்னான். என்னப்பா சொல் என்று சொன்னார். அவன் சொன்னான், ஐயா, நான் ஒரு சிறிய கிராமத்திலிருந்து வருகிறேன். எங்கள் கிராமத்திலே ஒரு பெரிய செல்வந்தர் இருக்கிறார். அவரிடத்திலே நூற்றுக்கணக்கான ஆடுகள் மற்றும் பல வகையான செல்வங்கள் இருக்கின்றன. அவ்வளவு வசதிகள் வைத்திருந்தும் அவர் சின்னத்தனமாக நடந்து கொண்டார். அவனுக்கு எதிர்த்த வீட்டிலே ஒரு ஏழை இருக்கிறான். அந்த ஏழை ஒரே ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி கண்ணே மணியே முத்தே பொன்னே அரும்பே என்று மடியில் வைத்து செல்லமாய் வளர்த்தான். இந்த செல்வந்தருடைய வீட்டுக்கு திடீரென்று ஒரு நான்கு தடிமாட்டு பசங்கள் விருந்துக்கு வந்தாங்க. வந்த உடனே தன்னிடத்தில் இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை அடித்து அவர்களுக்கு விருந்து போடாமல் இந்த தன்னுடைய மடியிலே பிள்ளை போல கொஞ்சி மகிழுகிற அந்த ஆட்டுக்குட்டியை வைத்திருந்த ஏழையிடத்திலே போய் சண்டை போட்டு அவனுடைய ஆட்டை பிடுங்கி வந்து அதை கசாப்பு போட்டு சாப்பிட்டு விட்டார்கள். ஐயா, அந்த ஏழை என்ன செய்வான் என்று சொல், அது எந்த ஊர் சொல், அந்த செல்வந்தன் யார் சொல், அந்த ஏழை யார், நான் அவனுக்கு நீதி தருகிறேன் என்று சொன்னான். அந்த பட்டிக்காட்டான் அப்படியே தலையை குனிந்து நின்றான். ஏய் பட்டிக்காட்டா, சொல்லு, அது யார், அது யார் என்று கேட்டான். அப்பொழுது அந்த பட்டிக்காட்டான் சொன்னான், நான் கிராமத்திலிருந்து வருகிறேன், நான் ஒரு இறைவாக்கினன், என் பெயர் நாத்தான். ஆனால் யார் யார் என்று கேட்கிறாயே, அது நீ அப்படின்னா. அவனுக்கு உறுத்திச்சு, என்னடா நாலு சுவருக்குள்ள நான் செஞ்ச ஒரு பாவம் யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லி அவனவரை போட்டு தள்ளிவிட்டேன், அந்த பாவம் அங்க வரைக்கும் போய் தெரிஞ்சிருக்கிறதே என்று அவன் அரண்டு போனான். பிறகுதான் தன் தவறை உணர்ந்தான். நான் மாபெரும் பாவம் செய்தேன், என்னை மன்னியும் என்று அவன் கேட்டான். கோமாளி துப்பாக்கி ரெண்டு பக்கமும் சுடுவதைப் போல ஆண்டவருடைய வார்த்தை சுடும். அதை பேசுகிற என்னையும் சுடும், என்னையும் தொடும். ஆண்டவருடைய வார்த்தை எல்லாருக்குமான பாடநூல். போப்பாண்டவருக்கும் அதுதான், பிஷப்புக்கும் அதுதான், குர்பானவருக்கும் அதுதான், அருட்சகோதரிகளுக்கும் அதுதான். இங்கே இருக்கக்கூடிய அன்பிய பொறுப்பாளர்கள், பக்த சபை பொறுப்பாளர்கள் மற்றும் பல்வேறு தலைவர்களுக்கும் அதுதான், உங்களுக்கும் அதுதான், நம்முடைய குழந்தைகளுக்கும் அதுதான். இன்று திருச்சபையில் புதிதாக சேர்ந்திருக்கிற சின்ன குழந்தைக்கும் இதுதான் ஆண்டவருடைய படிப்பினை பாடநூல் ஆகும். ஆகவே இது இரு பக்கமும் சுடும். அடுத்தவர்களை சுடுவதற்கு, வெட்டுவதற்கு, அடுத்தவர்களை சுட்டி காட்டுவதற்கு நாம் பயன்படுத்துகிற பொழுது அது நம்மையும் சுட்டி காட்டும். ஒரு விரலை அடுத்தவர்களை நீட்டி நாம் குற்றம் சுமத்துகிற பொழுது எவ்வாறு மூன்று விரல் நம்மை சுத்தம் சுட்டி காட்டுகிறதோ அதை போல ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய உள்ளத்தையும் சுத்தம் செய்யும், சுட்டி காட்டும், உள்ளத்தையும் வெட்டும். இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. பூனைக்கு யார் மணி கட்டுவது என்று பெரிய பெரிய அடக்குமுறை அதிகாரிகளை நோக்கி சொல்லுவார்கள். ஆனால் யாராக இருந்தால் என்ன, அரசராக இருந்தால் என்ன, போப்பாண்டவராக இருந்தால் என்ன, திருத்தந்தையாக இருந்தால் என்ன, அல்லது நீங்கள் ஆயராக இருந்தால் என்ன, ஆண்டவருடைய வார்த்தை உங்களை சுட்டி காட்டும். அது எல்லாருக்குமானது. இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும். இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது, தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது, எவ்வளவோ மருத்துவ கருவிகள் வந்திருக்கின்றன. இன்னைக்கெல்லாம் ரோபோட் சர்ஜரி என்று சொல்லுகிறார்கள், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சர்ஜரி என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட எந்திரங்கள் கூட, இப்படிப்பட்ட உயர் தொழில்நுட்ப கருவிகள் கூட ஆன்மாவை தனியாக, அது ஆவியை தனியாக பிரித்து விட முடியாது, பிரித்து விட முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை ஒன்றே ஆன்மாவை தனியாக ஆவியை தனியாக பிரிக்க வல்லது. ஒரு மனிதனை உடல் கொண்டவன், ஆன்மா கொண்டவன், ஆவி கொண்டவன் என்று பிரித்து பார்க்கிறோம். விஞ்ஞானம் ஒரு மனிதனை உடல் கொண்டவன் என்று மாத்திரமே பார்க்கிறது. ஆனால் முழுமையான ஒரு மனிதனை பிரித்து பார்க்கின்ற உயர் தொழில்நுட்ப கருவி ஆண்டவருடைய வார்த்தை. தந்தை அவர்கள் குறிப்பிட்டார்கள், தந்தை வல்தாரிஸ் அவர்கள் கேன்சர் வியாதியை, புற்றுநோயை குணப்படுத்துகிற ஆற்றலை கொண்டிருந்தார்கள் என்று. அது எங்கிருந்து வந்தது? உடலில் வருகிற இந்த நோய்க்கு ஆன்மாவில் வியாதி இருக்கிறது, ஆவியில் வியாதி இருக்கிறது. ஆன்மாவையும் ஆவியையும் குணப்படுத்தினால் உடல் குணமாகிவிடும் என்கிற இந்த தத்துவத்தில் தான் அவர் செயல்பட்டு எண்ணறிய புற்றுநோய் நோயாளர்களுக்கு அவர் குணம் நல்கி இருக்கிறார். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வார்கள். முகம் புன்னகையாக பூரிப்போடி இருந்தால் அகம் நன்றாக இருக்கிறது. அகம் அழுது கொண்டிருந்தால் உள்ளம் அழுது கொண்டிருக்கிறது. ஆகவே உள்ளத்தை நன்றாக வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை ஆன்மாவை ஆவியை ஊடுருவி சென்று அந்த தளத்தில் நமக்கு நலத்தை அளிக்க வல்லது, குணத்தை அளிக்க வல்லது. அதை இங்கே பார்க்கிறோம். எலும்பு மூட்டையையும் மச்சையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. இந்த சிடி ஸ்கேன் எனப்படுகிற ஒரு கருவி, நிறைய பேர் அதனை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது இந்த முட்டை முட்டையா வஜ்ர மீன் மாதிரி போட்டோ எடுத்து கொடுத்துரும், நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த சிசிடிவி, இந்த சிடி ஸ்கேன் நிறைய உண்மைகளை நமக்கு சொல்லும். எனக்கு கூட ஒரு காலத்தில் ஒரு வியாதி இருந்த பொழுது அதை சிடி ஸ்கேன் தான் ப்ராபபிளி ஒருவேளை இந்த வியாதியாக இருக்கலாம் என்று அது யூகித்து சொன்னது. பிறகு அந்த வியாதிக்கான மருந்தை எடுத்த பிறகுதான் நான் சரியானேன். இவ்வாறு மருத்துவர்கள் மேலெழுந்த வாரியாக காண முடியாத நோய்களை இந்த சிடி ஸ்கேன் பார்க்கிறது. ஆனால் அதை விட ஆழமானது ஆண்டவருடைய வார்த்தை. அது எலும்பு மூட்டையை, மச்சையை அவ்வாறே ஊடுருவுகிறது. நாங்கள் சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுது ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவ வீடுகளிலே பெரும்பாலும் ஆட்டுக்கறி இருக்கும் மதிய உணவுக்கு. உங்கள் வீடுகளிலும் அப்படித்தான் பெரும்பாலும் இருக்கும் மதிய உணவுக்கு. அப்பொழுது இந்த எலும்பு வாங்கி வருவார்கள். இந்த எலும்பை யார் சாப்பிடுவது என்று சொல்லி சில நேரங்களில் போட்டி நடக்கும். அந்த காலத்துல இப்பொழுது இருப்பதை போல கேஸ் அடுப்பு கிடையாது, அது தூள் அடுப்பு தான் உண்டு, இல்லை என்றால் விறகு அடுப்பு தான் உண்டு, மண்ணெண்ணெய் அடுப்பு தான் உண்டு. அது எவ்வளவுதான் வேக வச்சாலும் ரொம்ப வேகாது. இப்போ நம்ம வந்து அப்படியே குக்கர்ல பத்து விசில், பதினஞ்சு விசில், இருபது விசில் வச்சு நல்ல பொருட்களை வேக வைத்து விடுகிறோம். அப்பொழுது நீங்க எவ்வளவுதான் வேக வச்சாலும் அது வேகாது. ஆகவே இந்த எலும்பு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மச்சை இருக்கிறது அல்லவா, அது வேகாது. அதை என் அம்மா எனக்கு ஒரு எலும்பு, என் தம்பிக்கு ஒரு எலும்பு போடுவாங்க. அந்த எலும்பை எடுத்து உரிவோம், உள்ள இருந்து ஒன்றும் வராது. பிளேட்ல போட்டு டொக்கு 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 டொக்குன்னு தட்டுவோம், அப்பவும் அது வராது. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படின்னு உறிஞ்சி ஒரு தட்டு தட்டின உடனே அந்த மச்சை வந்து தொப்புன்னு பிளேட்ல விழும். அது நம்ம பிளேட்ல விழும்னு நினைக்கிறீங்க, போட்டு தட்டுல தட்டுல இங்க இருந்து என் தங்கச்சி பிளேட்ல போய் விழும். அவ இடத்துல பக்கம் தின்னு விடுவான், கேங்க கேங்க என்று சொல்லுவா அவ உட்காந்துட்டு. நமக்கு இது வேடிக்கையாக இருக்கும். எலும்பு மச்சையை அவ்வளவு எளிதாக பிரித்து விட முடியாது. ஆண்டவருடைய வார்த்தை பிரிக்கும் என சொல்லுகிறது. எதற்காக? இப்படி கூர்ந்து கவனித்து நாம் முழு நலத்தோடு, உடல் நலத்தோடு, உள்ள நலத்தோடு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அருள் பாவிக்கிறது. அதான் அதனுடைய கருத்தாகும். அடுத்து பாருங்கள், உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கிறது. ஒரு தராசுக்கோல் போல உள்ளத்தின் எண்ணங்களை, உள்ளத்தின் சிந்தனைகளை சீர்தூக்கி பார்க்கிறது. ஒரு ஊர்ல, ஒரு கிராமத்துல ஒரு டாக்டர் அவசரமா வரவழைக்கப்பட்டார். ஏன் அப்படின்னா, ஒரு அம்மாவுக்கு பிரசவம். அந்த பிரசவத்துல ரொம்ப கஷ்டமாயி போச்சு. அப்போ ஒரு டாக்டர், அந்த காலத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, கையில ஒரு சின்ன சிவப்பு பெட்டியை வச்சுட்டு வருவாங்க. அவங்க பின்னால ஒரு நர்ஸ் மிஸ் மிஸ்க்குன்னு அவங்களும் வருவாங்க. ரெண்டு பேரும் ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டில வேகமா அந்த வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு அறையில போய் அந்த அம்மாவை பார்த்தாங்க. பார்த்துட்டு அடுத்த அறையை இவங்க எடுத்துக்கிட்டாங்க.
அடுத்த அறையை இவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுது இவன் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறான். அந்தோணியாரே, ஆரோக்கிய மாதாவே, செபஸ்தியாரே, குழந்தை திரசம்மாளே, திருமுழுக்கு யோவானே, புனித பவுலே, எனக்காக வேண்டிக் கொள்ளும், எப்படியும் சுகப்பிரசவம் நடக்கணும், ஐயோ டாக்டர்லாம் வந்திருக்கிறார் என்று புருஷன் வெளியே வேண்டிக்கிட்டு இருக்கிறான். திடீர்னு நர்சம்மா வேர்த்து விறுவிறுக்க வெளியே வந்து எட்டி பார்க்காங்க. எட்டி பார்த்துட்டு ஒரு கல்லு கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த அவனுக்கு ஆச்சரியமா போச்சு. பிரசவத்துக்கு எதுக்கியா கல்லு அப்படின்னு கேட்டான். யோ கேட்கறத குடியா அப்படின்னு அவ சொன்னான். அவசரமா போய் ஒரு கல் எடுத்து கொடுத்தான். ஐயோ பிரசவம் ரொம்ப கஷ்டமாகுது போலுக்கு அப்படின்னு சொல்லி அவன் இன்னும் வேண்ட வேண்ட ஆரம்பிச்சான். அடுத்து கதவை திறந்தாங்க நர்சம்மா. இப்ப தொப்பு தொப்பா நனைஞ்சிருந்தாங்க. அவன் கேட்டாங்க, ஒரு கத்தரிக்கோல் கிடைக்குமா அப்படின்னாங்க. ஐயா சிசரியன் ஐயா அப்படின்னு இவன் கேட்டான். ஏ கேட்கறது அவசரமா குடியா. ஐயோ இதெல்லாம் வந்து சுத்தமான கத்தரிக்கோல் கிடையாது, இது பீடியில வெட்டுற கத்தரிக்கோல், ஃபுல்லா துருப்பிடிச்சிருக்கும், சும்மா கொடுப்பா அப்படின்னு அதை வாங்கிட்டு போயிட்டாங்க. ஐயோ என்ன பண்ண போறாங்களோ என் பொண்டாட்டிய, அவ பிரசவத்துக்கு தலை பிரசவத்துக்கு இவ்வளவு கஷ்டப்படுறாளே, இந்த டாக்டரை கூட்டிட்டானே அப்படின்னு நான் நினைத்தான். அடுத்து திரும்ப கதவை திறந்தான். திறந்துட்டு ஒரு நீள ஆணி கிடைக்குமா அப்படின்னா, ஐயோ என் பொண்டாட்டிய கொன்னே போட்டுருவாங்க உங்களுக்கு, இது என்ன பிரசவம் நடக்குதா என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி இவன் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தான். திடீர்னு பார்த்தா அந்த அறையில, இவருடைய மனைவி இருந்த அறையில குவா, குவா, குவா அப்படின்னு சத்தம் கேட்டுச்சுது. இவனுக்கு ஒரே சந்தோஷம். ஆ குழந்தை பிறந்துருச்சு, தாய் சேய் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு கதவை தட்டி டாக்டர் டாக்டர் நர்ஸு நர்ஸுன்னு கூப்பிட்டான். ஆனா சத்தமே வரல, சத்தமே வரல. கதவை உடைச்சிட்டு உள்ள திறந்து போனா அவ பிள்ளை பெத்து போட்டிருக்கா, அவ பரிதாபமா இருக்கிறா, சுகப்பிரசவம் ஆகியிருக்கிறது. டாக்டரையும் நர்ஸையும் காணோம், எங்கடா ஆச்சு அப்படின்னு போய் பார்த்தா, அடுத்த ரூம் கதவை திறந்து பார்த்தா இந்த டாக்டர் கொண்டு வந்தார்ல பைய, அந்த பையை திறக்க முடியாம கல்லை வச்சு அடிச்சு, கத்திரிக்கோலை வச்சு கிழிச்சு, ஆணியை வச்சு அந்த பூட்டை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணி ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. பிரசவம் சுகப்பிரசவம் ஆயிப்போச்சு. அப்படித்தான் பல நேரங்கள்ல நம்முடைய உள்ளத்தின் எண்ணம் என்ன, சிந்தனை என்ன, அதை விவிலியம் சீர்தூக்கி பார்க்கிறது. இங்க நீங்க பாத்தீங்க, உள்ளத்தின் எண்ணம், ஐயோ கல்லு கத்திரிக்கோலு ஆணி, என்ன நடக்குது பிரசவத்துல, நாம வேற எதையோ நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அங்க நடந்தது வேற. ரெண்டு அறையில ரத்த கிளறியில ரெண்டு பெண்கள் செத்து இருக்கிறாங்க. இங்க ஒரு பெண் செத்து போயிட்டா, இங்க ஒருத்தன் செத்து போயிட்டான். ஆனா என்ன, இங்க கதவை திறந்து பார்த்தா ஒரு டாக்டர் ஒரு பிரசவத்துல பிள்ளைய காப்பாத்துறதுக்காக வயித்தை கிழிச்சு கடைசி தாய் இறந்து போயிட்டான். அடுத்த ரூம் பார்த்தா ஒருத்தன் கத்தி எடுத்து மனைவி மேல கோவத்துல சதக்கு சதக்குன்னு குத்தி கொன்னு போட்டிருக்கான். இப்ப ரெண்டும் கொலைன்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டோம். ஏன்? கணவன் மனைவியை கொன்றது கொலை, ஆனால் டாக்டர் அந்த பெண்ணை செய்த செயல் கொலை அல்ல, பிள்ளைய வாழ வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணாரு, கடைசி பிள்ளைய வாழ வச்சு தாய் செத்து போயிட்டா, அது ஒரு விபத்து என்று சொல்லுவோம். ஒரு செயல், இங்கேயும் ரத்தம் இங்கேயும் கத்தி, இங்கேயும் ரத்தம் இங்கேயும் கத்தி என்பதற்காக இரண்டும் கொலையாகி விடாது. உள்ளத்தின் சிந்தனை என்று ஒன்று இருக்கிறது, அதுதான் மிகவும் முக்கியம். உள்ளத்தின் சிந்தனையை ஆண்டவருடைய வார்த்தை சீர்தூக்கி பார்க்கும். வெளியே இருக்கிறவங்க வெளியே பார்த்துட்டு சொல்லிட்டு போயிருவாங்க. கடவுளுடைய வார்த்தை உள்ளத்தை சீர்தூக்கி பார்க்கும். நீங்க செஞ்சிருக்கிற ஒரு செயல் அது தவறாவே இருக்காது. அதை நான் செஞ்சா தவறா இருக்கும். என்னுடைய எண்ணத்தை சீர்தூக்கி பார்க்கிறது. ஆகவே உங்களுக்கு வேறு தண்டனை, எனக்கு வேறு தண்டனை, உங்களுக்கு வேறு வகையான தீர்ப்பு, எனக்கு வேறு வகையான தீர்ப்பு. உள்ளத்தை சீர்தூக்கி பார்த்து ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு பரிசுகளை தருகிறது. அடுத்து பாருங்கள், படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவாய் இல்லை. அவருடைய கண்களுக்கு முன் அனைத்தும் மறைவின்றி வெளிப்படையாய் இருக்கின்றன. நாம் அவருக்கே கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை பற்றி எவ்வளவு உயர்வான ஒரு தத்துவத்தை இங்கே சொல்லி இருக்கிறார்கள். இயேசு அழைக்கிறார், இயேசு ஜீவிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு நிற்கிறார், இயேசு போகிறார், இயேசு வருகிறார், இயேசு வாழ்கிறார். எவ்வளவு சபை இருக்குது. ஒரு பையனும் இயேசு பார்க்கிறார்னு ஒரு சபையை உண்டாக்க மாட்டேக்கானே. இயேசு பார்க்கிறார், கடவுள் பார்க்கிறார், நீ பண்ணுகிற ஊழியத்தை பார்க்கிறார், நீ பண்ணுகிற அட்டூழியத்தை பார்க்கிறார், அவர் பார்க்கிறார். இந்த பயம் இருந்தா ஆண்டவருக்கு முன்னால ஒழுக்கமும் உண்மையும் பக்தியும் வைராக்கியம் உள்ளவர்களாக நாம் வாழ்வோம் என்பது உண்மை. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை ஒரு சிசிடிவி கேமராவை போல நம்மை பார்க்கிறது. நான்கு சுவர்களுக்குள் நடக்கிற அனைத்தையும் ஆண்டவருடைய வார்த்தை பார்த்து கொண்டிருக்கிறது. அவருடைய பார்வைக்கு எதுவும் மறைய முடியாது. தாவீது எல்லாம் மறைச்சிடலாம் நினைச்சான். வாக்கினர், இறை வாக்கினர் ஓடோடி வந்து அவருக்கு உண்மையை சொன்னார். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை மகத்தானது என்கிற ஒரு ஒரு மதிப்புமிக்க பயத்தோடு, ரெவரன்ஷியல் ஃபியர் என்று சொல்வார்கள், ஒரு தெய்வீக அச்சத்தோடு நாம் இந்த இறை வார்த்தையை அணுக வேண்டும் என்கிற இந்த கருத்தோடு இந்த வகுப்பினை நாம் தொடங்குவோம், தொடங்குவோம்.